போதை இல்லா இந்தியா எனும் தலைப்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்த கேரள ஆசிரியர் தனி ஆளாக நேபாள் நோக்கி சைக்கிள் பயணம். கேரளா மாநிலம் திருச்சூர் சேர்ந்த பிரணவராஜ் 23 என்பவர் கேரள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் இளைஞர்களிடையே ஏற்பட்டுள்ள போதைப் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும் என்ற நோக்கில் போதையில்லா இந்தியா என்ற தலைப்பில் திருச்சூரிலிருந்து நேபாள் வரையிலான சைக்கிள் பயணத்தை துவங்கியுள்ளார். திருச்சூரிலிருந்து நேற்று தனது சைக்கிள் பயணத்தை துவங்கிய பிரணவ் ராஜ் இன்று திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் வழியாக தனது பயணத்தை தொடர்ந்தார். போதையில்லா இந்தியாவை உருவாக்க இளைஞர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்பதை தனது நோக்கம் எனவும் அதற்காக இந்த பயணத்தை தொடங்கியுள்ளதாகவும் நேற்று துவங்கிய இந்த பயணம் அடுத்த 30 நாட்களுக்கு தொடர்ந்து சைக்கிள் பயணித்து நேபாளுக்கு செல்ல உள்ளதாக தெரிவித்தார்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.